ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. கடை கடைண்டு காலையிலேயே குசினிக்கு வந்து ஏதாவது சாப்பாட்டு செய்யணுமென்று வந்தாச்சு. வந்து சுற்றி முற்றி பார்த்தா இந்த மா தான் கண்ணில் பட்டுச்சு. கடை கடைண்டு கொஞ்சமாக மாவு எடுத்து மிக்சி கப்பில் போட்டுட்டு ஒரு முட்டையை அடித்து ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தண்ணி கணக்காக விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு சுற்றி சுற்றி எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி தோசை மாப்பதத்துக்கு அரைச்சி எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றியாச்சு. அதுக்கு பிறகு தேங்காய்ப்பு கொஞ்சம் திருவி எடுத்திருக்கிறேன். நடு தேங்காய் பூவை கரல் இல்லாமல் திருவி எடுத்திருக்கிறேன். அதை சட்டியில் சேர்த்துட்டு இதோட பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா தணிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி வறுத்தெடுக்க வேண்டியதான். உங்களுக்கு விருப்பம்ண்டா ஏலக்காய் இருந்தால் கூட நீங்கள் தட்டி போடலாம், நல்லா தான் இருக்கு. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் சீனி கூட சேர்க்கலாம், சரியா? நான் இப்போ கொஞ்ச நாளாக நாட்டு சர்க்கரைக்கு தாவி இருக்கிறேன், அதனால நான் நாட்டு சர்க்கரையை போட்டிருக்கேன், சரியா? அதுக்கு பிறகு இங்கே நாங்கள் கரைச்சி வச்சிருக்க தோசை மாதிரி இருக்குதானே, அதை தோசைக்கல்லை வச்சுட்டு சூடானோடனே எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அப்படியே ஊற்றி விட வேண்டியதான். ஊற்றிட்டு இங்கே இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பு, திருப்பி எடுக்க வேண்டியதான். எடுத்து போட்டு நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் தானே உள்ளீடு, அதை வந்து நடுவில் போட வேண்டியதான். நடுவில் போட்டுட்டு அப்படியே சுற்றி எடுத்தோம்டா சுவையான என்னென்னு சொல்கிற இனிப்பு தோசை, பேன் கேக் எது வேணாலும் சொல்லலாம், ரெடி. இதுதான் காலம்பு சாப்பாடு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.